அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு உள்ளங்களே அனைவருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய மக்கள் என்கிட்ட கால் பண்ணி கேட்கக்கூடிய ஒரே விஷயம், அம்மா திருப்பி திருப்பி இதே பதிவு போட்டுட்ருக்காதீங்க. நிறைய மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கடன் தொல்லைகள். கடனில் எப்படியோ நாங்கள் மாட்டிக்கிறோமா, பத்து லட்சம் கடன் இருக்குது, அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, நான் எப்படி கடனில் மாட்டினேன்னு தெரியல, மீட்ரு வட்டியில் போயிட்டுருக்கு அப்படின்னு அவங்களோட வாய்ஸ் மெசேஜ் கூட எனக்கு சென்ட் பண்ணுறாங்க. ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இன்றைக்கி நம்ம இறைவனை கொண்டே அதுக்கு நம்ம ஒரு சஜஷன் நம்ம பார்க்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல் விஷயம் வந்து நம்ம மோமின் மக்கள் வந்து ஜிகிரில் வைங்க. ஜிகிரில் வச்சு பதினோரு நாள் தஹஜ்ஜத் தொழுகுங்க. தொழுதுட்டு மாதுளம் பழம் செடி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அந்த மாதுளம் பழத்தோட வடக்கு திசையில் போகக்கூடிய ஒரு குச்சியை உடச்சி எடுத்துகிட்டு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம வந்து எங்கே நம்ம காசு பணம் வைக்கிறோமோ அதில் வந்து ஒரு நூற்றி ஒரு ரூபா வந்து காசு அல்லாவுக்காக நீங்கள் முடித்து அதை வேரோட சேர்த்து நீங்கள் பத்திரம் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கடன் தொல்லைகள் சிறுக சிறுக குறையும். இன்னொரு விஷயம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமையே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. கொட்டைப்பாக்கு வாங்கிக்கோங்க, வெத்தலை வாங்கிக்கோங்க, வசம்பு துண்டு. வசம்பில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது நண்பர்களே. இது வந்து நம்ம சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. வசம்பில் வந்து மூலிகை மருத்துவ குணங்களும் இருக்குது. அதே மாதிரி பணம் ஈர்ப்பு சக்திங்கிறது வந்து வசம்பில் இருக்குது. சரிங்களா? ஒரு வசம்பு துண்டு எடுத்துக்கோங்க, ஒரு ரூபா நாயின் எடுத்துக்கோங்க, ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது மூணுமே சேர்த்து ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூர துண்டு, இது இத்தனையும் சேர்த்து ஒரு முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டு நீங்கள் அதாவது எங்கே நீங்கள் பணப்புழக்கம் நிறைய யூஸ் பண்ணுறீங்க, வீட்டிலனா பீரோவில் வைங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வைங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எங்கே நீங்கள் வச்சா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு தோணுதோ அந்த இடத்துல வைங்க. இது வந்து எப்பெல்லாம் மாற்றலான்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் மாற்றிக்கலாம். வாரத்துக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்படி சேஞ்ச் பண்ணும்போது அந்த காயின்ஸ் விழுது இல்லையா, ஒவ்வொரு ரூபா காயின்ஸ் விழுது இல்லையா, அந்த காயின் எல்லாம் ஒரு டப்பாவில் வந்து சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சுட்டு உங்களுக்கு இது சேர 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 உங்களுக்கு சிறுக சிறுக கடன் தொல்லைகள் கிளியர் ஆகும். நிச்சயமாக வந்து வீட்டில் பணம் காசு தங்கும். அப்போது அந்த சேர்த்து வச்சிருக்கிற காசை எடுத்து வயசானவங்க ஒரு எழுபது வயசுக்கு குறிப்பிட்டவங்கள பார்த்து அதில் கனெக்ட் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு அந்த பணத்தில் உணவு வாங்கி கொடுங்க. காசில் காசாக கொடுத்துடாதீங்க. சரிங்களா? இந்த மாதிரி பண்ணுங்க. சரி, எனக்கு வியாபாரம் பண்ணுறோமா, வியாபாரம் ஆகலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் கடை திறந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல சுத்தம் பண்ணுங்கள். கடையை வந்து அழகாக சுத்தம் பண்ணி மஞ்சள் தண்ணியும் பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு உப்பு போட்டு தெளித்து விட்டுட்டு நீங்கள் வந்து வியாபாரத்தை தொடங்குங்க. யாரோ ஒருத்தர் வந்து தர்மம் கேட்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரூபா நாயின் தான் கொடுக்கணும். காலையில் வியாபாரம் நடக்கலும் நடக்குதும் நடக்கலையும் ஒரு ரூபா காயின் தான் கொடுக்கணும். அதுக்கு மேலே அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஈவினிங் போகும்போது நீங்கள் சுத்தம் படுத்தக்கூடாது, சரிங்களா? காலையில் நீங்கள் சுத்தம் படுத்துங்க, சுத்தமாக இருக்கும். லக்ஷ்மி வந்து அங்கே தங்கும், நம்மளுக்கு பர்க்கத்தாக இருக்கும். அதே மாதிரி ஒரு டம்ளரில் தண்ணி வைங்க, மேலே வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நிற்கும். அதே மாதிரி அதில் ஒரு திரியை போட்டு விளக்கு மாதிரி ஏற்றி வச்சுருங்க. பொறுமையாக எரியும் இந்த விளக்கு, நிதானமாக எரியும். ஜலதீபம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர், சரிங்களா? இது வந்து குபேரருக்கு ஈர்ப்பு ஈர்ப்பு தன்மை கொடுக்கக்கூடியது, நல்ல பணம் ஆகர்ஷணம் செய்யக்கூடியது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வந்து உங்களுக்கு கடன் தொல்லைகள் படிப்படியாக குறையும், பர்க்கத்தாக இருக்கும். மாஷா அல்லாஹ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளுக்கு பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்கும். மீன் மிக்க நன்றி. இறைவன் கொண்டு மீண்டும் மீண்டும் அடுத்த பதிவுகள் உங்களுக்கு பதிவு.